ஸோ நான் அதில் பார்க்கும்போது தான் ஐயோ கொஞ்சம் வளரிட்டேனே,
பரவாயில்ல.
இது கொஞ்சம் கட் பண்ணிடுங்க.
இந்த Aira movie ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்துச்சு?
Aira movie வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் டீசர்லேயே நான் வருவேன், ட்ரெய்லரில் நான் வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கேபி என்ன ரோல் பண்ணியிருப்பா, டீசர்லேயே வந்துட்டால என்ன ரோல் பண்ணியிருப்பாங்கிற மாதிரி தான் இருந்தது.
Nayanthara மேடம், நீங்கள் இந்த வீடியோ இன்டர்வியூ பார்ப்பீங்களான்னு தெரில, பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஏன்பா இவ்வளோ ரோல் அவரு?
இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இன்டர்வியூ நம்மளுக்கு கொடுத்துருங்க, ஓகேவா?
உண்மையை சொல்லணும்னா நான் இன்னும் nayanthara மேம ஒரு வாட்டி கூட பார்க்கல. ஆமாம், பேரே தெரியாம இன்டர்வியூ பண்றீங்கன்னா இது கஷ்டமா இருக்கு மயிலா.
அதாவது I'm really சாரிங்க. ஐராங்கிறது வந்து ஒரு பேய் படம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அந்த பேய் நீங்கள் தானே இல்லை வேற ஆளா?
ஒரு நிமிஷம் என்னை பார்த்து யோசிச்சிங்களோ? அது
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் ஒன்று நாங்கள் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வந்து நம்ம Meesaya Murrukku channel இது இருக்கு இல்லையா, யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அதையும் அமுக்கிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து நம்ம Meesaya Murrukku சேனலில் கீழே கொடுக்குற நம்பருக்கு அமிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம்.
என்ன ஆஃபர்? ம்
அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து ரோட் ஸ்டோன் இந்த ஷாப்பில் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ம் ரோட் ஸ்டோனில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் இப்போ 2 ஷர்ட் வாங்குனீங்க அப்படின்னா 5 ஷர்ட் வரைக்கும் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. டிஎல்எஃப்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ராமபுரம் அங்கே ஆப்போசிட் இருக்கிற பில்டிங்கில் தான் ரோட் ஸ்டோன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். And thank you so much.
உங்களோட பிசினஸ் டல்லா இருக்கா? உங்களோட ஈவென்ட், ஷார்ட் ஃபிலிம் அண்ட் மூவிஸை ப்ரமோட் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா? அதுக்கான பெஸ்ட் பிளாட்ஃபார்ம் தான் Meesaya Murrukku டிஜிட்டல் மார்க்கெட்டிங். இவங்க உங்களோட ஆடை 70+ ஃபேஸ்புக் பேஜஸ்லயும் 40+ இன்ஸ்டாகிராம் அண்ட் யூடியூப் சேனல்ஸ்லயும் ப்ரமோட் பண்ணி தராங்க. Contact 9003894894.
Meesaya Murrukku பார்த்துட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வணக்கம். உங்களோட சப்போர்ட்னால நம்ம Meesaya Murrukku channel 50,000 சப்ஸ்கிரைபர்களை தாண்டி சூப்பராக போயிட்டு இருக்கு.
Super.
இந்த ஸ்பெஷல் எபிசோட் ஆஃப் இன்டர்வியூ வந்து நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களை வந்து நீங்கள் டிக்டாக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. போய் செக் பண்ணுங்கள், தெரியும்.
Okay,
வந்து டிஃப்ரெண்ட்டான பர்ஃபார்மன்ஸ்லாம் கொடுக்குற கேபி தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கள welcome பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினச்சேன்.
hi,
என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பெஷல் எபிசோட் ஆஃப் இன்டர்வியூ வந்து ஸ்பான்சர் பண்ணது ரோட் ஸ்டோன் அப்படிங்கிற இந்த ஷாப்பிங் ஒரு கடை, ஓகேங்களா?
super.
இங்கே வந்து பயங்கரமாக நிறைய ஆஃபர்லாம் இருக்குது. இந்த சட்டை கூட வந்து இவங்க தான் கொடுத்தாங்க.
ஆஹா,
ஆமாம், ஆக்சுவலாக என்ன ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டேன்னா, வந்து நான் தான் Anchor பண்ண போகிறேன் சார், எனக்கு வந்து தாய்லாந்து ரிட்டன் மாதிரி ஏதாவது ட்ரெஸ் இருக்கான்னு அந்த மாதிரி கேட்டேன்.
அதனால தான் இந்த பேட்டர்ன்.
இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல விதமான ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் ஒன்று நாங்கள் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வந்து நம்ம Meesaya Murrukku channel இது இருக்கு இல்லையா, யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அதையும் அமுக்கிட்டு அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து நம்ம Meesaya Murrukku சேனலில் கீழே கொடுக்குற நம்பருக்கு அமிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம்.
என்ன ஆஃபர்? ம்
அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து ரோட் ஸ்டோன் இந்த ஷாப்பில் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா?
ம் சூப்பர் சூப்பர்.
செம்மையான கிஃப்ட்லாம் இருக்குது. உங்களுக்காக நான் 2 கிஃப்ட் நான் வாங்கி வச்சுருக்கேன் முன்னாடியே.
எனக்கா?
ஆமாம், கெஸ்ட்டுக்காக வாங்கி வச்சுருக்கேன்.
ரியலி?
ஆமாம், அது நான் உங்களுக்கு போகிறப்ப தரேன்.
ஓகே,
ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதான் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிருங்க, கிஃப்ட் வந்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஏதோ காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க இந்த ஷாப்பில் பசங்களுக்கு.
பசங்களுக்கா? சரி, சூப்பர்,
பெண்களுக்கும் கூடிய விரைவில் இருக்குது, இப்போதைக்கு பசங்களுக்கு போட்டுட்ருக்காங்க. அது வந்து பயங்கர ஆஃபர்.
சந்தோஷம்.
அது இப்போ நான் சொன்னால் வந்து அது ரிவீல் ஆயிரும். ஷோ ஃபுல்லாக பாருங்கள், நடுவில் வந்து நான் ஆஃபர் சொல்கிறேன்.
ஓகே, சூப்பர்.
என்னென்னலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது பாருங்க, ஷோவை பார்க்க வைக்கிறது. சரி, ஓகே. கேபி, இவங்களோட வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த அழுது போடுறது, சிரித்து போடுறது, எல்லாமே எக்ஸ்ட்ரீம் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கும் இவங்களோட இது. எப்படி அது பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ, சூப்பர்.
எப்படி உங்களுக்கு அழுவ வருது?
முதல்ல வந்து Meesaya Murrukku உங்கள் சேனலுக்கு ஒரு வணக்கம். அப்புறம் தான் பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு வந்து பெரிய பெரிய வணக்கம்.
ம்
எப்படி அழுகிறதுன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு அழுகிறதுன்னு ஒரு விஷயம் வந்து எப்படின்னா, நம்ம நடிக்கணும்னு நினச்சா எதுவுமே வராது.
ம்
உண்மையாக வாழணும்னு நினச்சா மட்டும்தான் எதாக இருந்தாலும் வரும். இப்போ அழுக சிரிக்கிறது அப்படி எல்லாமே வந்து நடிக்கணும்னு பண்ணுறது கிடையாது. லைஃப்பில் நம்ம எப்படி இருந்தாலும் பண்ணியிருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் அழுதுருப்போம், என்னைக்காவது ஒரு நாள் சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருப்போம்.
அழுதுருப்போம். ஆமாம், அது பண்ணியிருப்போம், சிரிச்சிருப்போம்.
அதே தான், அதை இப்படியே அப்ளை பண்ணுவேன், எனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
அது அப்ளை பண்ணுறீங்களா? நானும் வந்து இந்த மாதிரி உங்கள் பர்ஃபார்மன்ஸு இதே மாதிரி நிறைய பேர் டிக்டாக்ல பண்ணுறதெல்லாம் பார்த்து எப்படியாச்சும் இன்றைக்கி அழுது ஒரு வீடியோ போட்டோன்னு உட்காந்தா, அந்த மலை படத்தில் வந்து வடிவேல் பண்ணுவார்ல, மலை நல்லா இருக்கு, அந்த மாதிரி போயிடுது.
ஆ ஆ ஆ
நிறைய பண்ணி பார்த்தேன். அதே மாதிரி ஆடிஷன்லாம் போகிறப்ப அழுப்பாம்பாங்க, ஒன்றும் இல்லை.
ஆ
அதுக்கப்புறம் உங்களோட வீடியோலாம் பார்த்து
அழுவு வந்ததா? என் வீடியோ பார்த்து அழுவு வந்ததா?
இப்போ தான் ட்ரெயின் ஆகிட்டு இருக்கேன், அது எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னு.
சூப்பர் Super super.
Super.
ம்,
வந்து உங்களை வந்து நிறைய பேருக்கு டிக்டாக் பர்ஃபார்மராக தெரியும். ஆனால் நீங்கள் இதுக்கு முன்னாடி கேபிஒயிலலாம் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி சொல்லுங்கள்.
ஆமாம், சூப்பர். நான் கேபிஐயில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆடிஷன் மூலமாக தான் போய் தாம்சன் சார் தான் செலக்ட் பண்ணார். ஸோ அதில் ஒரு 14 எபிசோட் பண்ணியிருப்பேன் நான். ஐ மீன் 14 எபிசோட்னா டாப் 15 வரைக்கும் நான் வந்திருப்பேன்.
14 எபிசோட்னா? ஓ சூப்பருங்க.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு அந்த எபிசோடில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின ஒரு கமெண்ட் என்ன கமெண்ட்டாக இருக்கும் நினச்சி யோசிச்சு பாருங்களேன்.
என்ன கமெண்ட்?
நடிச்சு முடித்தோன்னே எனக்கு என்ன கமெண்ட் கொடுத்தாங்கன்னு சும்மா ஒரு கெஸ்டில்.
ஆ, பிரில்லியன்ட் பர்ஃபார்மன்ஸ், அர்ரா அர்ரா ஊ அப்படிதானே?
அதான் இல்லை, ஓவர் ஆக்டிங்.
ஐயோ,
ஆமாம், என்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வாங்கின கமெண்ட் வந்து ஓவர் ஆக்டிங்.
யார் சொன்னா?
அண்ணா, நம்ம எனக்கு யார் அண்ணா ஜட்ஜஸில் யாரோ ஒரு ஜட்ஜஸ் தான் சொன்னாங்க.
மகேஷ் பிரதர் தானே?
அண்ணா மகேஷ் அண்ணா இல்லை, யாரோ ஒரு ஜட்ஜஸ் சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இல்லை.
யாரோ ஜட்ஜு சொன்னாங்க. அந்த ஜட்ஜு யார் அப்படிங்கிற எபிசோட் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க,
ஆ, நான் எதுக்கு அதை சொல்ல வந்தேன் அப்படின்னா, அதுக்கப்புறமேல அந்த அடுத்த அப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கும்போது சரி ஓகே, நம்மளை திட்டினா, ஐ மீன் நமக்கு இதுதான் அப்படின்னு சொன்னவங்களுக்கு முன்னாடி நல்லபடியாக ஒரு அடுத்த எபிசோட் பண்ணும்.
பண்ணி காட்டணும்.
ஏன்னா நம்மளை வந்து இப்படி இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் நல்லபடியாக பண்ணணும்ல. ஸோ அடுத்த எபிசோட் வந்து அருக்காணியாக பண்ணேன்.
ம்
ஸோ அதுக்கப்புறம் எப்பிக் போன ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காஞ்சனா பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணியிருப்பேன்.
சூப்பர் சூப்பர்.
அதுலேருந்து தான் அட்ரா அட்ரா ஊ அதெல்லாம் அங்கேருந்து தான் ஸ்டார்ட்டே ஆச்சு.
அதெல்லாம் வந்துச்சு.
ஸோ அது பண்ணதுக்கப்புறம் டிடி இமிட்டேட் பண்ணி ஒன்று பண்ணியிருப்பேன்.
Super super. எப்படி அந்த மாதிரியா?
ஆஹா, அந்த மாதிரி இல்லை, ஸோ அது ஒன்று பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கரியர் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் தாமே வந்து, ஆனால் அதுக்கப்புறமேல அசினா பண்ணேன். டிடியா ஏற்றுக்கிட்ட இந்த உதகம் என்னைய வந்து அசினா ஏற்றுக்க மறுத்தது. அதனால எலிமினேட் ஆனேன். அப்போ தான் எலிமினேட் ஆனேன்.
ம்.
இதுதான் அதோட ட்ராவல் இதுதான். பட் ஷார்ட் டைமில் சொல்கிற மாதிரி ஒரு 4 எபிசோட் பண்ணிட்டேன்.
சூப்பருங்க.
அதுதான்.
இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ விஜய் டிவியில் பெர்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களோட ஸ்ட்ரீம் வேறையா மாறி மூவிஸ் பண்ணுவாங்க.
ம் ம்
ஆனால் உங்களை விஜய் டிவி பார்த்ததுக்கப்புறம் ஒரு கேப்புக்கு அப்புறமா நிறைய இந்த டிக்டாக்கு, சோஷியல் மீடியா நிறைய உங்களை பார்க்குறோமே, அது என்ன பேஸில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம், நான் பேசிக்கலி நான் தேட்டர் ஆர்டிஸ்ட்.
ம்.
நான் மைம் ட்ரெயினராக இருக்கேன் நான். ஸோ நான் கலக்கப்போது எப்போதுமே ஒரு தோல்வியை சந்திச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஸ்டெப் கீழே போவோம். பட் எப்போ ஒரு முயற்சி பண்ணுறோமோ அப்போ தானே ஒரு ஸ்டெப் மேலே வருவோம். ஸோ ஒரு கேப் விட்டேன், ஓகே எலிமினேட் ஆகிட்டோம். கொஞ்சம் கேப் விட்டு பார்த்தேன், எல்லாம் இந்த டிக்டாக் டிக்டாக்னு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம்
நானும் பார்த்தேன், சரி பொறுமையாக சரி நம்மளும் ஏதாவது ஒன்று பண்ணோம். பார்த்தா அது ஒரு தனி ஒரு உலகம் மாதிரி இருக்குது.
ஆமாம்.
ஆமாம், நான் அதை ஆமாம், அது எவ்வளோ நடிகர்கள் உள்ளா இருக்காங்க.
எவ்வளோ பேர் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, உள்ளே இருக்காங்க.
அது ஆக்சுவலி ஒரு சூப்பரான ஒரு கண்டுபிடிப்பு.
டிக்டாக் தானே.
ஆமாம், அது சூப்பரான சரி, அது எனக்கு தெரியாது,
சரி, ஒரு கொஸ்டின் உங்களை கேட்குறேன். டிக்டாக்கை கண்டுபிடித்தது யாரு? தெரியலையா? தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் பண்ணுங்க, எனக்கும் தெரில.
எனக்கும் தெரியாது.
நான் யோசிக்கவே இல்லை, இப்போ தான் நீங்கள் சொல்கிறப்ப யோசிக்கிறேன் அதெல்லாம்.
நல்ல அது ஏன்ட்ட தான் யோசிப்பீங்களா நீங்கள்? ஸோ டிக்டாக்குங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம எல்லாரும் பாடி பண்ணுறாங்க, நம்ம ஏன் பாடாமல் நம்ம மைம்னால சைகையாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சைகையில் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்
சைகையில் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் தேட்டர் ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால தெருக்கூத்து மைம்லாம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், தெருக்கூத்து மைம்லாம் ஏதாவது ஒரு கருத்து உள்ளார வச்சு தான் பண்ணுவாங்களே.
ம். ஆமாம்,
நம்ம தெருக்கூத்துலலாம் வந்து போடும்போது ஒரு கருத்து இருக்கும். ஸோ அதையே இதில் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ இது இப்போ நம்ம போட்டால் இவ்வளோ பேருக்கு போய் சேருது அப்படிங்கிறதுனால தான் நான் ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவோம், அதை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து 2 விஷயமும் போய் சேரும்.
கருத்து வச்சு போடுற மாதிரி. ம்
என்ன நடிப்பு திறமையை காமிக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, அதில் ஒரு நல்லது இருக்கணுங்கிறதுக்காக பட்சத்தில் தான் அப்படி இப்போ பண்ணுறது நான்.
ம்.
ஸோ அதனால் அந்த மூலமாக சரி டிக்டாக்கு நான் டிக்டாக்காக பார்க்கல, நிறையா பேருக்கு போய் சேருது. ஸோ அதனால் பண்ணுவோமே.
ஒரு பிளாட்ஃபார்மாக பார்க்குறீங்க. சரி, ஓகே.
நான் காட் கிரேஸ் 9.9 மில்லியன் வந்துச்சு.
9 மில்லியன் சூப்பர். கூடிய சீக்கிரத்தில் வந்து 10 மில்லியன் அப்படிங்கிற அது வர்றப்ப நான் உங்களுக்கு கால் பண்ணி விஷ் பண்ணுறேன், ஓகேங்களா?
ஆமாம், ரீச் பண்ணிடலாம். Thank you thank you thank you.
super. Video பார்த்துருக்க எல்லாருமே வந்து கேபியோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் அதெல்லாம் வந்து அந்த வீடியோலாம் இருக்கும், போய் அவங்க பண்ண வீடியோலாம் எடுத்து பாருங்கள்.
ம்
நடிப்புன்னு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
ம் இல்லை, இது கோத்து விடுற மாதிரியே இருக்கே.
இல்லை இல்லை, நான் நிஜமாக பார்த்துருக்கேன்.
இப்போ கமெண்ட்ல போடுவாங்க, டேய் செக் பண்ணி பார்த்தேன் என்னமோ சொன்னேன் அப்படின்னு. என்ன பண்றது?
பண்ணக்கூடாது, சரியா? சரி, ஓகே. என்ன கேட்கணும்னு சரி, டிக்டாக்லலாம் பர்ஃபார்ம் பண்ணுறீங்க இல்லையா?
ஆ ஆமாம்,
உங்களுக்கு விஜய் டிவி அப்படிங்கிற பிளாட்ஃபார்மை விட டிக்டாக் தான் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுச்சுன்னு சொல்லலாம் இல்லையா?
இல்லை நான் அப்படி நினைக்கல. ஃபர்ஸ்ட் லெவல் 1 வந்து ஏன்னா என் பிறந்த வீடுங்க விஜய் டிவி, நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? என்னை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த தமிழ் மக்களுக்கு வந்து இது பண்ணதே விஜய் டிவி தான்.
விஜய் டிவி தான்.
என்ன அப்படின்னா என் ஃபேஸ் வெளியே தெரியாமல் போயிடுச்சு. என்னன்னா அதில் மேக்கப்பில் இருப்பேன்.
ம்.
இதே என்னோட நிறம் வந்து இதுதான், டஸ்கி தான் என்னோட நிறம்.
ம்.
அதில் வந்து மேக்கப் போடுறதுனால டிடி அக்காவா மேக்கப் போடும்போது ஒயிட் ஆகிட்டேன், ஒன்று பேயா வரேன், இல்லை பிசாசா வருவேன்.
ம்.
அப்படி இருக்கும்போது என் முகம் தெரியல, தெரில.
ஃபேஸ் ரெஜிஸ்டர் ஆகல. ஆமா.
ஆனால் டிக்டாக்ல என் ரியல் ஃபேஸோட பண்ணதுனால இந்த நடிப்பு பண்ணுறது இந்த பொண்ணு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
ம். அப்படின்னு ஐடென்டிஃபை பண்றாங்க.
அது இப்போ கொஞ்சம் ரீசெண்ட் டைம் நல்லாவே ஐடென்டிஃபை பண்ணுறாங்க.
நல்லாவே ஐடென்டிஃபை பண்றாங்க. ஆனா வந்து இன்னொரு சூப்பரான ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்னா, மேடம் வந்து இப்போ ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு படம் அது.
நடிச்சு முடிச்சாச்சு.
அதை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், படம் வந்து airaa அதெல்லாம் நடிச்சிருக்கேன் நான். ஸோ nayanthara மேம் படத்தில் ரொம்ப எப்படி சொல்லணும்னா, நான் ஒரு 5 வருஷமாக அந்த ஃபீல்டில் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் ப்ரோ.
Aira, அந்த nayanthara மேம் நடிக்கிற அந்த படம். ம்.
ஃபுல்லாகவே இதில் தான் மனோரமா ஆச்சி மாதிரி வரணுங்கிறது தான் எய்ம்.
ம். செம்ம.
ஸோ அப்படி ஒவ்வொரு விஷயமா ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிக் ஸ்க்ரீனில் வந்து நம்ம ஒரு நம்ம முகம் ஒரு ஃப்ரேமில் வந்தாலே ஒரு அப்படி இருக்கும்.
பெரிய விஷயம் அப்பான்னு இருக்கும்.
அதுவே வந்து ஒரு நல்ல கதாபாத்திரம் நமக்கு அமைஞ்சா இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு Aira.
சூப்பராக இருக்கும். செம்ம செம்ம.
Aira என்னோட பேர் ஒரு ரொம்ப ரொம்ப நன்றி வந்து சர்ஜூன், டைரக்டர் சர்ஜூன் சார் தான்.
ம். சர்ஜுன் வந்து அந்த லக்ஷ்மி மா அதெல்லாம் எடுத்தாரு, அவங்க தானே?
லக்ஷ்மி மா. ஸோ எனக்கு அவரோட கண்டென்ட், அவரோட மேக்கிங்லேருந்தும் சரி, அது ஒரு ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
கான்ட்ரவர்சியல் அதெல்லாம் தாண்டி அவர் வந்து அவரோட மேக்கிங் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ஒரு கருத்து இருக்கும் படத்தில் கண்டிப்பாக.
ஸோ கருத்து இருக்கும், கண்டிப்பாக படத்தில் ஒரு கருத்து இருக்கும்.
இந்த airaa movie ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி வந்துச்சு?
airaa movie வந்து எனக்கு ஃபஸ்ட்டு முகிலன் முருகேசன் அண்ணான்னு சொல்லி நான் ஷார்ட் ஃபிலிம்ஸ் நிறையா பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம். சரி.
ஸோ அதில் வந்து முகிலன் முருகேசன் அண்ணா வந்து சர்ஜுன் சாரோட அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணார். ஸோ அவர் வந்து ஒரு என்னோடய ஷார்ட் ஃபிலிம் நாணயம் பார்க்கும்போது இந்த பொண்ணு யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அப்புறமேல் தான் என்னைய இந்த வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஆடிஷன் அட்டன் பண்ணி தான் ஓகே இந்த கேரக்டருக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணி ஷூட்லாம் போய் முடிஞ்சாச்சு.
கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு முடிஞ்சுச்சு.
நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் டீசர்லேயே நான் வருவேன், ட்ரெய்லரில் நான் வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. கடவுள் புண்ணியத்தில் வந்தாச்சு.
ஸ்வீட்டான சர்ப்ரைஸா டீசரில் வந்தது?
ஆமாம், உண்மையிலே படம் பார்க்குறதுக்கு எதிர்பார்ப்பு எதில் வரும் அப்படின்னா ட்ரெய்லரில் வரும், இல்லை டீசரில் வரும்.
டீசரில் வரும்.
ஸோ அதில் வந்துட்டோன்னே எக்ஸ்பெக்டேஷன் ஆச்சு, கேபி என்ன ரோல் பண்ணியிருப்பா, டீசர்லேயே வந்துட்டால என்ன ரோல் பண்ணியிருப்பாங்கிற மாதிரி தான் இருந்தது. பட் வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து யாராக இருந்தாலும் பாருங்கள், அவ்வளோதான்.
அவ்வளோதான். சரியா? சரி, ஓகே. அந்த டீசர் ட்ரைலர்லாம் பார்க்குறப்ப அதில் ஒரு ஷார்ட் இருந்துச்சுன்னா, நீங்கள் ஒரு பெரிய ஊஞ்சல் மரத்தில் கட்டி அப்படியே நீங்கள் ஆடுற மாதிரி ஒரு ஷார்ட்டு.
ம், ஆமாம்.
அதில் உங்கள் ஃபேஸில் வந்து கொஞ்சம் பயம் கலந்து ஒரு மாதிரி சைலண்ட்டாக உட்காந்துருக்க மாதிரி இருந்துச்சு.
ம்,
அது சீன் சுச்சுவேஷன் அப்படியே இல்லை, அந்த ஊஞ்சல் பெருசாக இருக்குது பயத்தில்
அதான் நான் வந்து என் படத்தை ரிவீல் பண்ணாமல் நான் சொல்லணும் அப்படின்னா ஊஞ்சல் உட்காரும்போது பயமாக இருந்ததா, அதனால பயத்தை காமிச்சிட்டேன்.
பயமாக இருந்துச்சா? நல்லா ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஐராங்கிறது வந்து ஒரு பேய் படம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். அந்த பேய் நீங்கள் தானே இல்லை வேற ஆளா?
ஒரு நிமிஷம் என்னை பார்த்து யோசிச்சிங்களோ அது?
இல்லை இல்லை, அந்த கான்செப்ட் பற்றி கேட்குறதுனால.
ஆக்சுவலி இப்போ ஐரா படத்தை வந்து நீங்கள் ஒரு ஒரு ஹாரர் ஃபிலிம் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். பட் அந்த படத்தில் எல்லாமே கலந்துருக்கும். என்னை கேட்டால் ஹாரர் அண்டு காமெடி, அதை தாண்டி எமோஷன்ஸ் நிறைய கலந்துருக்கும்.
ம்
ஸோ அது பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஒயிட் nayanthara, பிளாக் nayanthara, நீங்கள் ரெண்டு நயன்தாராவையும் பார்க்கும்போதே ரெண்டு பேரோட முகத்திலுமே ரெண்டு வேரியேஷன் எக்ஸ்பிரஷன் நிறையா இருக்கும்.
எக்ஸ்ட்ரீம் இருக்கும். ஆமாம்,
ஸோ அதனால இந்த படம் ஒரு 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 ஃபுல்லாகவே எல்லா எமோஷனும் கலந்த ஒரு விஷயமா தான் இருக்கும் ஐரா.
எல்லாமே கலந்து ஒரு கலவையாக இருக்கும் அப்படின்றீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, ஓகே. இந்த படத்தில் nayanthara மேம் நடிச்சிருக்காங்க இல்லையா, அவங்கள மீட் பண்ணுற சான்ஸ் தான் கிடச்சிச்சா?
ஆமாம்.
அதான் பேசுனீங்களா அவங்ககிட்ட?
போன ஒரு இன்டர்வியூ நான் ஏதாவது சொன்னேன், இந்த இன்டர்வியூ சொல்கிற உண்மையை சொல்லணும்னா நான் இன்னும் nayanthara மேமை ஒரு வாட்டி கூட பார்க்கல.
பார்க்கல. ஸோ சேட் இல்லை.
ஆமாம், இன்னும் நான் பார்க்கல.
ம்
எனக்கு அவங்க காம்பினேஷன் இல்லை, இன்னும் பார்க்கல. மேபி இதுக்கப்புறம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் வரலாம்.
வாய்ப்புகள் இருக்குது.
பார்க்கல. பட்டு கேள்விப்பட்ட வரைக்கும் எப்படின்னா, நீங்கள் nayanthara மேம் பற்றி தானே கேட்டிருந்தீங்க. அவங்க ஸ்பாட்டில் அவ்வளோ சீரியஸாக ஒவ்வொரு ஷாட்டையுமே வந்து வந்து ஒரு நடிகையாக வந்து நடிச்சுட்டு போகணுங்கிறது மட்டும் இல்லாமல், இதுக்கு முன்னாடி ஷாட் நான் என்ன பண்ணேன் அது கண்டினியூட்டி அவ்வளோ அழகாக ஃபாலோ பண்ணுவாங்களாம்.
ம் ம் சூப்பர்ல.
ஸோ அவ்வளோ கேர் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் கேர் பண்ணி கேர் பண்ணி தான் nayanthara இவ்வளோ தூரம் லேடி சூப்பர் ஸ்டார்னு அவங்க வந்திருக்கிறதுக்கு காரணம் எனக்கு தெரிஞ்சு கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்த வரைக்கும் அவங்க இன்ச் பை இன்ச் அவங்களோட தொழிலை ரசித்து இது பண்ணி கண்டென்ட் ரீதியான படங்கள் தான் அவங்க சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அதனால் இந்த குணத்துக்காகவே இது பார்க்கணும் போல தான் இருக்குது எனக்குமே.
சூப்பருங்க. சரி, அதாவது வந்து நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் ஆகிய நயன்தாராவே வந்து நீங்கள் நம்ம அதாவது I am very சாரிங்க,
ம். பேரே தெரியாம இன்டர்வியூ பண்றீங்கன்னா இது கஷ்டமா இருக்கு my Lord.
பேர் எனக்கு ரோலிங் ஆகும், அதனால Gabriela.
Gabriela. ம்.
ஓகே, இந்த மாதிரி இங்கிலீஷ் பேர்லாம் வச்சா நம்ம உண்டு. சரி சரி, அதாவது nayanthara மேடம் நீங்கள் இந்த வீடியோ இன்டர்வியூ பார்ப்பீங்களான்னு தெரில, பார்த்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நெக்ஸ்ட் இன்டர்வியூ நம்மளுக்கு கொடுத்துருங்க, ஓகேவா?
இங்கிலீஷ் பேரா? ஏன்பா இவ்வளோ ரோலா அவரு?
சொல்ல தான் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
சரி, ஓகே, சூப்பர்.
சரி, ஓகே. இந்த படத்தோட டீசர் ட்ரெயிலர்லாம் பார்க்குறப்பே வந்து சில விஷயங்கள் எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுது.
ம்
ஏன்னா உங்களோட பர்ஃபார்மன்ஸ் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கோம் டிக்டாக்லாம்.
ம்
ப்ளஸ் இதில் உங்களை போர்ட்ரே பண்ண விதம் இருக்கட்டும், எல்லாமே கலந்து வச்சு பார்க்குறப்ப இதில் வெயிட்டான பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டான ரோலாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் கெஸ் பண்ணுறோம்.
ம் ம்
கூடிய சீக்கிரத்தில் படம் ரிலீஸ் ஆனோடனே nayanthara மேம் கிட்டேருந்து உங்களுக்கு வந்து விஷஸ் வரும் பாருங்களேன்.
அப்படி வந்தால் செம்ம ஹாப்பி, உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுவேன். அந்த கிரெடிட்ஸுக்கு வந்து நான் சஜூன் சாருக்கு தான். ஏன்னா அங்கே பர்ஃபார்ம் பண்ணும்போது நான் தேட்டர் ஆர்டிஸ்ட்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன்ல. ஸோ எங்களுக்கு நம்ம தேட்டர் ஆர்டிஸ்ட் பர்ஃபார்ம் பண்ணும்போதே தெரியும் அவ்வளோ பேர் இருக்காங்கன்னா நிறையா நடிக்கணும் நான்.
ஆமாம்.
ஸோ நான் நிறையா நடிக்கிறேன்னு வந்து அதில் கொஞ்சம் என்னைய சட்டிலாக பர்ஃபார்ம் பண்ண வச்சுருப்பாரு. எனக்கு இவ்வளோ வேணாம் கேபி, எனக்கு இவ்வளோ போதும், ரொம்பலாம் வேணாம், எனக்கு இவ்வளோ தான் போதும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இதாக மைனூட்டாக பார்த்து கரெக்ட் பண்ணார்.
ம்
ஸோ ஒரு விஷயமும்.
சூப்பர் சூப்பர்.
ஸோ அதனால தான் எனக்கு நீங்கள் சொன்னீங்களே நல்லா நடிச்சிருக்கீங்க கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, மேபி எனக்கு சட்டிலாக அவர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ட்ரெயின் பண்ணி கொஞ்சம் நல்லபடியாக அவுட் நல்லா வந்தது. எனக்குமே பார்க்கும்போது கொஞ்சம் ஓகே, நம்ம நடிப்பை கொஞ்சம் கம்மி பண்ணி நடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பர் சூப்பர். சரி, ஓகே, இதெல்லாம் விட்டுடலாம்.
ம் ம்
இது நம்ம மூவிஸ்லாம் நல்லா போயிட்டுருக்கு. நான் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினச்சேன். என்னென்னா, நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணி போகிற வீடியோஸ்லாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க கமெண்ட்ஸ்லாம்?
ஆமாம் ஆமாம். இல்லை ரீசெண்டாக இப்போ உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும் இந்த பொள்ளாச்சி இஷ்யூ கூட நெகட்டிவாக.
நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷலாக ஒரு ஆஃபர் ஒன்று நாங்கள் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வந்து நம்ம Meesaya Murrukku channel இது இருக்கு இல்லையா, யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அதையும் அமுக்கிட்டு அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி எடுத்து நம்ம Meesaya Murrukku சேனலில் கீழே கொடுக்குற நம்பருக்கு அமிச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கிஃப்ட்ஸ்லாம் நாங்கள் கொடுக்குறோம்.
என்ன ஆஃபர்? ம்
அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்து ரோட் ஸ்டோன் இந்த ஷாப்பில் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துட்ருக்காங்க.
ம் ரோட் ஸ்டோனில் வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் இப்போ 2 ஷர்ட் வாங்குனீங்க அப்படின்னா 5 ஷர்ட் வரைக்கும் அவங்க ஆஃபர் பண்ணுறாங்க. டிஎல்எஃப்க்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ராமபுரம் அங்கே ஆப்போசிட் இருக்க பில்டிங்கில் தான் ரோட் ஸ்டோன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். And thank you so much.
என்ன நான் பார்த்துட்டு இருக்கேன் மக்களே, இந்த கடைக்கு நம்ம அந்த ஆஃபரை பார்த்து வந்தேன். சரி அதுக்காச்சும் ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்த்தா நான் கொண்டு வந்தது 5000 ரூபா. இந்த ட்ரெஸ்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள். Any guesses? இவ்வளோ கையில் வச்சுருக்கேன் என் சைஸுக்கு, அப்படியே பாதி ரேட்டு 3000 ரூபாக்குள்ளே முடிச்சுட்டு போயிட்டேன் ஷாப்பிங்கை. வீட்டில் போயிட்டு 5000 ரூபான்னு சொல்லி பில்லு வாங்கிடுவேன். ஓகேவா? ஸோ நீங்களும் வந்து பார்த்துட்டு எல்லாருமே வந்து உங்கள் பசங்களாம் வந்து உங்களுக்கு ஷாப்பிங் போடணுன்னா கண்டிப்பாக வாங்க. இந்த கடை வந்து போரூரில் டிஎல்எஃப்க்கு ஆப்போசிட்டில் ராமபுரத்தில் ஆக்சிஸ் பேங்க் மேலே இருக்குது. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது அட்ரஸ். சென்னையில் அட்ரஸ் கண்டுபிடிக்க ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் இந்த கடை ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டேன். கண்டிப்பாக வந்து வாங்கிருங்க. இந்த பொண்ணுங்களாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கெலாம் இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்க. ப்ளஸ் வந்து வீட்டில் நீங்கள் பசங்களாக இருந்தீங்கன்னா காசு வாங்கிட்டு வந்தீங்கன்னா வந்து 2000 வாங்கிட்டு வந்தால் போதும். நீங்கள் ஒரு மாதம் ஒரு வருஷம் வச்சு ஓட்டலாம். டாட்டா.